சரி, ஒத்துக்கிறீங்களா? மொதல் என்னென்ன நகை எடுத்தீங்க?
மொதல் ஒரு காப்பு,
வேகமாக பேசுங்க. மொதல் இல்லை இல்லை தனியாக அப்புறம் கொடுங்க, வேகமாக பேசுங்க.
ஒரு காப்பு, ஒரு பெண்டனு,
ஹலோ.
என்ன பெண்டனு?
சின்ன ஓம் வச்ச
ஓம் வச்ச பெண்டனு, பிள்ளையோட பெண்டனு.
ஹலோ.
சங்கிலி, முறுக்கு சங்கிலி.
ஆ
அது இல்லை, ஒரு சங்கிலி, ஒரு பெண்டனு, ரெண்டு சின்ன காப்பு.
ஆ ஆ
அது
ம்.
இது உங்க சங்கிலியா? இது நான் நம்பணும்.
இல்லை, என்னோட இல்லை,
மோகனை போட்ட சங்கிலி.
ஹலோ. ஆ.
என்னோட இபிஎஃப் காசு எடுத்து கடைசியாக வாங்குறது மாதிரி சூறா எங்கே
இல்லை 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 அதெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா திருண்ண சங்கிலி போட்டு வர மாட்டாங்க நீங்கள். சரியா பண்டாயி.
சங்கிலி கண்டு
சரி, காப்பை காப்பை என்ன இன்னைக்கு எடுத்தீங்க? கரெக்டாக சொல்லுங்கள்.
நல்ல போட்ட சங்கிலி.
இல்லை மைத்தி, என்ன இபிஎஃப் காசில் கடைசியாக நான் வாங்கினது
இதானே?
நீங்கள் பேசாம இருங்க.
ஷைனிங்க. இபிஎஃப் காசு எப்போ அடிச்சிச்சு?
அஞ் போன வருஷம் அஞ்சாம் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எடுத்தேன் என்னோட காசு இபிஎஃப் காசு. பரவாயில்ல, எடுத்தேன் சூறாக இருக்கு.
பொய் ரொம்ப, பொய் ரொம்ப, ரொம்ப பொய், பொய் ரொம்ப.
கடைசி காசு எடுத்தேன்.
பொம்பளைன்னு பார்க்குறேன், பொம்பளைன்னு பார்க்குறேன், பொய் ரொம்ப, பொய் ரொம்ப, பொய் ரொம்ப, பொய் ரொம்ப.
இல்லையா, என்ன ஐம்பத்தஞ்சு வருஷம் இபிஎஃப் காசு எடுத்தையா? ஐம்பத்தஞ்சு வருஷம் இபிஎஃப் காசு எடுத்தேன் நான்.
சரி, இப்போ சொல்லுங்கள், அந்த பையனோட சங்கிலி எப்போ எடுத்தீங்க?
தூக்கம் வீணாகுது எனக்கு. ஃபோன் அடிச்சிருவான்.
அது ரெண்டு வாரம், ரெண்டு வாரம்.
ரெண்டு வேகமாக சொல்லுங்கள், வேகமாக சொல்லுங்கள். கையை கீழே இருக்குங்க. ரெண்டு வாரம். என்ன சங்கிலி எடுத்தீங்க?
அது அந்த முறுக்கு சங்கிலி, ஓம் மச்ச பெனன்னு, சின்ன காப்பு ரெண்டு, பெரிய
முறுக்கு சங்கிலி. வேற? அப்போ இந்த நகையை திருடினதெல்லாம் நீங்கள் தானே? உங்கள் மகன் திருடின தானே?
நான் தான் எடுத்தேன்.
அப்போ எப்படி நீங்கள் நாடகம் வச்சீங்க ம மகன்னு சொல்லி?
ஐயோ,
நகையை எடுத்து நீங்கள் தானே? நகையை எடுத்து நீங்கள் இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் பார்க்கணும். நகையை எடுத்து நீங்கள் தானே? அப்போ இவ்வளோ நேரம் கேட்டப்ப நான் சொல்ல, இப்போ வேறு அந்த நகையை ஈடு கட்ட உங்கள்கிட்ட என்ன நகை இருக்குது வீட்டில்?
ரொம்ப வீட்டில் தான் இருக்குது.
அங்கே கொடுத்தாதான்.
ஐம்பத்தாறு வருஷம்
இப்போ பிள்ளையோட சங்கிலினா?
உனக்கு ஐம்பத்தாறு வயசு, உனக்கு முடி வேறு ஸ்ட்ரேட்டா? ஆ ஆ ஐம்பத்தாறு வயசு உனக்கு முடி ஸ்ட்ரேட் வரையா?
அது ரொம்ப நாளாச்சு நான் செஞ்சு.
இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா. இப்போ ஒத்துக்கிறீங்களா? காப்பு எங்கே வச்சிங்க?
அதான் அந்த கடனை விற்றுட்டியா அந்த என்ன போல
எந்த கடையில்?
Premolar.
ஆ
Huh?
Okay, சாமிட்டா.
இல்லை, அது சமிட்டு. அது
சரி, அந்த பிள்ளையோட இது,
அதுக்கு எதுக்கு ஒரு பாத்திர கடை
ஸ்லாங்
பிள்ளையோட சங்கிலி எப்போ எடுத்தீங்க சங்கிலியா?
அதெல்லாம் அங்கே தான் வச்சேன். அதெல்லாம் ஒரே நாள் காப்பு காப்பெல்லாம்
காப்பு எடுத்த அன்றைக்கி ஒரே நாள். ஏன் மொத்த நகையும் அன்றைக்கி எடுக்கல?
நான் எடுக்கணும், எனக்கு எடுக்கல, வேண்டாம் பொருள் எடுத்தேன்.
ஆ என்னது
ஆ சூறாக
இந்த சங்கிலி வாங்க, சூரா கேளுங்க.
வேண்டாத பொருள்? இருங்க இருங்க, வேண்டாத பொருள் நினச்சி எடுத்தீங்களா?
இருக்கு என்கிட்ட. இல்லை, அப்போ ஒரு பிரச்சனை இல்லைனாலும் கடன் பிரச்சனை தான்,
அப்புறம் என்ன பிரச்சனை? எவனையும் புருஷனை வச்சிருக்கியா? அப்புறம் என்ன கடை பிரச்சனை?
கடன் பிரச்சனை. வட்டி பே என்னோடய பேங்க் அடிச்சு வட்டிக்கு வாங்கி அங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிற
யார்கிட்ட வாங்கின வட்டிக்கு? எந்த இடத்துல? யார் வட்டிக்காரன் பேர் சொல்லு.
அந்த ஆள் பேர் தெரியாது.
பேர் தெரியாம பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, பச்சை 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 கேட்பேன்.